தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக.
வெற்றிலையில் இந்த மாதிரி கொஞ்சம் கற்கண்டு கற்க.
அமாவாசை திதி வரக்கூடிய.
ஒரு பதிவு. ஆகையால் பெண்களே, நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைய தவற. வருமானம் இரண்டு மடங்காக பெருக என்ன செய்யலாம்? ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம் வருமானத்தை எப்படி பெருகச் செய்வது என்று பார்க்க உள்ளோம். அதாவது மாத வருமானம் வந்ததும் முதலில் என்ன செய்தால் அந்த வருமானமானது நம்மிடத்தில் நிலைத்திருக்கும், அதே சமயம் அதை எப்படி இரண்டு மூன்று மடங்காக பெருகச் செய்வது என்றும் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஒரு சிலர் சம்பள பணம் வந்த மாயம் தெரியாமல் காணாமல் போய்விடுகிறது என்று வருத்தப்படுவர். இதற்கு முதலில் செய்ய வேண்டியது, மாத சம்பளம் வந்ததும் முதல் வேலையாக உப்பு அல்லது இனிப்பு பலகாரங்கள் வாங்குவதை வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் வாங்கும் உப்பினை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதே சமயம் இனிப்பு பலகாரங்களை உங்கள் குடும்பத்தாரோடு சேர்ந்து உண்டு மகிழுங்கள். குறிப்பாக நீங்கள் வாங்கும் அந்த இனிப்பு பலகாரமானது மஞ்சள் நிறத்தில் இருப்பது மிகவும் அவசியம். இவ்வாறு மாத வருமானத்தில் மஞ்சள் நிற இனிப்பை வீட்டிற்கு நீங்கள் வாங்கி செல்வதன் மூலம் குரு பகவானின் ஆசியானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். அடுத்ததாக எவ்வளவு வருமானம் வந்தது என்று ஒரு புத்தகத்தில் எழுதி கொள்ளுங்கள். அதில் முதல் செலவு இனிப்பு என்று எழுதிடுங்கள். அதிலும் குறிப்பாக நீங்கள் எத்தனை ரூபாய்க்கு இனிப்பு வாங்கினீர்கள் என்றும் அதில் எழுதிட வேண்டும். அடுத்ததாக சேமிப்பு. ஆமாங்க, ஒரு வருமானம் பெருக வேண்டும் என்றால் முதலில் நம் சேமிப்பிற்காக ஒரு தொகையை ஒதுக்கி வைத்திட வேண்டும். ஒரு சிலர் வருமானம் வந்ததும் செலவுகளை முதலில் செய்துவிட்டு மீதம் இருக்கும் சிறிய தொகையை சேமித்து வைப்பர். ஆனால் இது முற்றிலும் தவறு. முதலில் வரவு, பின் சேமிப்பு, அடுத்ததாகத்தான் செலவுகளை நாம் பட்டியலிட வேண்டும். இதுதான் சரியான முறையாகும். சம்பள பணத்தை வீட்டிற்கு கொண்டு வந்ததும் என்ன ஆனாலும் சரி, இந்த தொகையை நான் சேமித்தே தீர்வேன் என்ற மன உறுதியுடன் இருக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் வரவை பெருக்குவதில் கவனத்தில் வையுங்கள். அதேபோல் செலவை குறைப்பதிலும் கவனத்தில் வையுங்கள். இந்த விஷயத்தில் நீங்கள் மன உறுதியுடன் இருந்தீர்கள் என்றால் மாதம் ஒன்றுக்கு நீங்கள் பத்து ரூபாயும் சேமிக்கலாம். அதே சமயம் பத்தாயிரம் ரூபாயும் கூட நீங்கள் சேமிக்கலாம். எல்லாமே உங்கள் கையில் தான் உள்ளது.
அடுத்ததாக வீட்டு செலவுக்கு பட்ஜெட் போடும் பொழுது முதலில் மஞ்சள் அல்லது உப்பு என்று எழுதிய பிறகுதான் மற்ற மற்ற பொருட்களை உங்கள் பட்ஜெட் லிஸ்டில் எழுத வேண்டும். சம்பள பணத்தினை நீங்கள் வீட்டிற்கு கொண்டு வரும் பொழுது குடும்பத்தில் அனைவரும் பூஜை அறையில் ஒன்றாக அமர்ந்து நீங்கள் எடுத்த அந்த சம்பள பணத்தினை பூஜை அறையில் வைத்து சுவாமிக்கு உங்களின் நன்றியை சொல்லிடுங்கள். அதிலும் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் திருடர்களுக்கு பயந்து பலரும் அவர்களின் சம்பள பணத்தினை முழுமையாக எடுப்பது கூட இல்லை. இப்படிப்பட்டவர்கள் உங்களின் சம்பள பணம் உங்கள் கணக்கில் வந்தது என்று தெரிந்தவுடனேயே வீட்டிற்கு வந்ததும் முதல் வேலையாக உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது உங்கள் குல தெய்வத்திடம் உங்கள் நன்றியை குடும்பத்தாரோடு சேர்ந்து கூறிவிடுங்கள். உங்களின் உழைப்போடு கடவுளின் ஆசியும் உங்களுக்கு இருந்தால் மட்டுமே இவ்வாறு ஒவ்வொரு மாதமும் உங்களால் வருமானத்தை சம்பாதிக்க முடியும். மேலே நாங்கள் குறிப்பிட்டதை தொடர்ந்து கடைபிடித்து வாருங்கள். பிறகு பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்களே கண்கூடாகவே பார்க்க முடியும். கவனத்தில் கொள்ளுங்கள், பணம் இல்லை என்று நீங்கள் புலம்பவே கூடாது. ஏனென்றால் நீங்கள் புலம்ப புலம்ப அது உங்களை விட்டு தூரமாக சென்றுவிடும். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வர வேண்டும் என்றால் உங்கள் வாயில் இருந்து வரும் வார்த்தையில் நீங்கள் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய பதிவில் நாங்கள் கொடுத்த இந்த குறிப்புகள் யாவும் கண்டிப்பாக உங்களை செல்வ வளத்துடனும் மன நிம்மதியுடனும் வாழ வழிவகுக்கும். பயனான இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.